நம்ம இன்றைக்கி வந்து கூனி விரால் வாங்கி வச்சுருக்கோம். இறால் ராட்டுன்னு சொல்லலாம், இறால் மீனுன்னு சொல்லலாம், கூனி மீனுன்னு சொல்லலாம். அந்த மீனுக்கு நிறையா பேர் இருக்குது. இதை வந்து நல்லா நான் வீட்டிலேயே வாங்கிட்டு வந்து நல்லா பிச்சுட்டு இப்படி கீறி கீறி குடல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதில் ஒரு சின்ன குடல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கத்தியை வச்சு ரொம்ப கணக்காக இருக்கிற கத்தியை வச்சு நம்ம கீறினோம்னா கரெக்டாக அந்த கத்தியிலே வந்துடும், நூல் மாதிரி. இதை வந்து நம்ம என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இறால் குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் அரைக்க போகிறோம். தேங்காய் சில்லு கொஞ்சம் போட்டுருக்கோம். இது வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம். இப்போ இதுக்கு வந்து நம்ம சின்ன சீரகம் போட்டுக்கிறோம், சோம்பு, பெரிய சீரகம். இதெல்லாம் போட்டோம்னா குழம்பு வந்து நமக்கு நல்லா கோழி குழம்பு மாதிரி இருக்கும். நம்ம பட்டை கிராம்பு எதுவும் போட போகிறதில்ல. மிளகு இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். நம்ம வந்து சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். பட்டுன்னு வெடிக்குது. சில நேரம் பாத்திரத்தில் தண்ணி இருந்துச்சுன்னா அப்படி தான் வெடிக்குது. பார்த்துட்டே நம்ம செய்யணும். வெங்காயத்தை போட்டுருவோம், கருவேப்பிலையும் போட்டுருவோம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும். அதனால தான் கடுகு வெடிக்க நான் போட்டேன். ஏன்னா எண்ணெய் வந்து பட்டு பட்டுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெங்காயம் இதில் போட்டோம்னா ரொம்ப தெறிக்காது. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போடுவோம். இப்போ கொஞ்சம் தனி மஞ்சள் பொடி போடுவோம், தனி மிளகா பொடி. நம்ம குழம்பு பொடி தான் போட போகிறோம், இருந்தாலும் நம்ம போடுவோம். கொஞ்சம் காரம் தேவைப்படும். இப்போ வந்து நமக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி வந்து அதுவாகவே வதங்கிடும். நம்ம அந்த இது நம்ம வந்து கொஞ்சம் குழம்பு கணக்காக வைக்கிறதுனால தக்காளியும் வதங்கிடும். இப்போ நம்ம வந்து இறால் மீன் வச்சுருக்கோம், அதை கழுவி போட்டுக்கிறோம். நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். இது வந்து ராட்டு மீன், கூனி இறால்னு சொல்லலாம், ராட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து இந்த மசாலா எல்லாம் படுற மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறோம்.
இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு தண்ணி விட்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இன்னும் தண்ணி நிறையா வரும் இதில். ஏன்னா எப்பயுமே நண்டு ராட்டெலாம் செய்யும்போது தண்ணி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இது வந்து நான் குழம்பு வைக்கிறதுனால தண்ணி அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கிரேவினாக்கா வைக்கிறோம்னா நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு பொடி போடுவோம். வீட்டில் அரைச்ச பொடி. வீட்டில் அரைச்ச பொடி நான் வந்து போடும்போது தனி மிளகாய் பொடி நான் போடுறேன்னே நீங்கள் நினைப்பீங்க. தனி மிளகாய் பொடி நான் போட்டதுக்கு காரணம் இந்த ராட்டு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், இனிப்புத்தன்மையுடையது. அதனால கொஞ்சம் காரம் போட்டால் நமக்கு நல்லாயிருக்கும். இன்னும் இதில் வந்து நம்ம எல்லாமே அரைச்சிருக்கோம். சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, சின்ன வெங்காயம் நம்ம எல்லாம் அரைச்சிருக்கோம். கழுவி ஊற்றிக்கிடுவோம். நம்ம எப்பயுமே மிச்சி சாரை கழுவி ஊற்றும் போது அப்படி கடைசி வரைக்கும் ஊற்றிடக்கூடாது. நான் தினம் அதைத்தான் நான் ஓயாமல் சொல்லுவேன். ஏன்னா அதில் வந்து நம்ம தேங்காயோட அந்த தொலி ஒட்டிக்கிட்டு இருக்கும் மண் மாதிரி. நம்ம அதை சாப்பிடும்போது நமக்கு தான் அது தொந்தரவாக இருக்கும். கடைசி வரைக்கும் குழம்பு வலிச்சு சாப்பிடும்போது நெரு நெருன்னு மண் மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் தண்ணி ஊற்ற போகிறேன். இன்னும் தண்ணி வந்து இதில் விடும், நிறையா தண்ணி நிறையா வர்றது சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரொம்ப பச்சை தண்ணி எனக்கா நம்ம வச்சாலும் ராட் குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக வைக்க போகிறேன், ஆனால் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வைக்க போகிறேன். இது நல்லா கொதிச்சு வேகட்டும். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா காஞ்சி வருது. இப்போ நம்ம வந்து கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் லேசாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறோம். பாத்திரத்தில் ஒட்டாது, இருந்தாலும் தெறிக்கும். அதனால நம்ம கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வத்த விடணும். ரொம்ப நேரம் நம்ம வந்து இந்த மீனை வந்து வேக வச்சிடக்கூடாது. ஏன்னா அது வந்துச்சுன்னா சக்கை மாதிரி ஆயிரும். தேங்காய் அரை விடாமல் கிடந்துருக்கு, சக்கை கணக்காயிரும். நம்ம மென்று சாப்பிட்ற அளவுக்கு மட்டன் போல் வலுவாயிரும். அதனால இதை வந்து ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. ஓரளவு தான் நம்ம வந்து இதை வேக விடணும். கொஞ்சம் நல்லா கொதித்து வேகட்டும். நம்ம குழம்பு வந்து நல்லா வத்தி வந்துருச்சு. அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம அடுப்பை அதிகமாக வச்சுருந்தோம்னா அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வராது. இன்னும் ஒன்று குழம்பு வந்து பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இது ரொம்ப நேரமும் வேக விடலை. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் வேக விட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கு மெல்றதுக்கு மட்டன் மாதிரியே ஆயிரும். இது கனவா மீன் இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. மட்டன் குழம்புனாக்கா சவுக்கு சவுக்குன்னு மெல்ல வந்துடும். இதுதான் நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, மெதுவாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பல்லு இல்லாத தாத்தா பாட்டியிலேருந்து பல்லு முளைக்காத குழந்தை வரைக்கும் இதை கொடுக்கலாம். இதை குழம்பு கொஞ்சங்கான்னு ஊற்றி சாப்பிட்டாலும் தேனாக இருக்கும்.
இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மல்லி செடி போட்டுக்குருவோம். ஏன் மீன் குழம்பு போய் தேனுன்னு சொல்கிறேன் நீங்கள் நினைக்கலாம், இல்லை ஒரு சும்மா பழமொழிக்காக நான் அப்படி சொல்கிறேன். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா இருக்கும். மீன் வந்து பிடிக்காது, சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு இந்த இறால் குழம்பு இருக்கும். இது வந்து கூனி இறால், கூனி இறால், வெறும் ராட்டுன்னு சொல்லலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு வச்சாலே நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதை விட கெட்டியாக வச்சோம், வறுவல் மாதிரி ரொம்ப கிரேவி எனக்கா வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சாம்பார் சாதத்துக்கோ தயிர் சாதத்துக்கோ நம்ம எதுனாலும் வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரசம் அதுக்கெலாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இதில் சாப்பாட்டுக்கு ஊற்றிட்டு மிச்சம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அழகாக இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ராட் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்குங்க. பெரிய சைஸாக வாங்கினீங்கன்னா நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரொம்ப சின்ன சைஸு நம்ம வாங்கி போட்டோம் அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்கும், இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. இதுவே ஓரளவு ஒரு பெருவிரலுக்கு பெருசாக தான் இருந்துச்சு, அப்படியுமே நமக்கு கொஞ்சம் சின்னதாக கிடக்கு. இது வந்து நம்ம எவ்வளோ பெருசாக போட்டாலும் ரொம்ப குட்டியாயிரும். அதனால் நமக்கு ரொம்ப பொடியாக இருந்துச்சுன்னா கிரேவி கணக்காக வச்சு சாப்பிட்லாம். இது குழம்பு கணக்காக வச்சுருக்கிறதுனால இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாலும் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.